ஆ. ம். என்ன இவனுங்கெல்லாம் ஜிம்லே பிறந்து வளர்ந்த மாதிரி இருக்கானுங்க. ம். நம்ம தான் இப்படி வந்திருக்கோமா? முரட்டுத்தனமா ஒர்க் அவுட் பண்றாரு மளிகை கடைக்காரன் பாலனா தானே நீங்க?
ஹலோ, அதெல்லாம் அங்க. Here call me Balesh. மோ.
பேலேஷா? நானும் ஒர்க் அவுட் பண்றேன். ஐயோ, இது ரொம்ப கஷ்டமா இருக்கே. நம்ம வேற ஏதாச்சும் பண்ணி பார்ப்போம். என்ன இவர் மேட்டு போட்டு ஏதோ பண்றாரு, நம்மளும் பண்ணுவோம். ஆ bro, first day at the gym, let's work out together. ஆ ஆ
ச்சே, டிஸ்கஸ்டிங்.
ஆ என்ன இவனும் போயிட்டான்? என்னடா ஜிம்ல ஒரு கம்பெனி கூட இல்ல. இப்ப நான் என்னடா பண்றது? Bro, please help me. ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, வேற ஏதாச்சும் பண்ணலாமா? என்ன நம்ம பேலேஷ் அண்ணன் எதையோ போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காரு. வர்றேன். பேலேஷ் அண்ணன், பேலேஷ் அண்ணன், எனக்கும் சொல்லித்தானே.
உக்காரு.
ஆ, தேங்க்ஸ்ண்ணே. இப்ப பாரு. ஐயோ ஐயோ, ஆமா,
என்ன இரு. ஆ, இப்போ பண்ணு போ.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஹை, தேங்க்ஸ்ண்ணே. Go with the flow.
ஒன்றும் இல்லை பேபி, இங்க ஒரு தற்குறி ஒர்க் அவுட் பண்ணிருந்துச்சா, அதை பார்த்து சிரிச்சேன்.
தற்கொலை ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கா? ம், கரெக்டாக தானே ஒர்க் அவுட் பண்றேன். இப்போ நம்ம என்ன பண்றது?
ஹலோ மேடம், என்ன பண்ணுறீங்க?
ஆ ஆ மாஸ்டர், இன்னைக்கு தான் எனக்கு first day at the gym. அதான் ஒன்று ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்படி பண்ணால் அப்புறம் உடம்பு இன்ஜுரி தான் ஆகும்.
ஐயோ, அப்போ நான் இப்போ என்ன பண்றது?
அதை சொல்லித்தர தானே நாங்கள் இருக்கோம். Work out plan, diet chart எல்லாமே சொல்லித் தருவோம்.
ah ஆ ஆ அப்படியா?
அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும்.
அப்ப அதை உடனே செய்யுங்க.
அதுக்கு எயிட் கே பிடி சார்ஜஸ் ஆகும். ஜிபே பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எயிட் கே பிடியா? ஐயோ, நான் இப்போ என்ன பண்றது? ஐயோ மாஸ்டர், ஒரு நிமிஷம்.